அகில்.
அகில் வரைந்த டிராயிங் அழகா இருக்கா? பார்த்து சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வித்யா வரைஞ்ச டிராயிங் எப்படி இருக்கு பார்த்து சொல்லு, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
மாமா அழகா ரேமோஞ்சி.
கோஸ்ட் டிராயிங் வித்யா வரைஞ்சிருக்கா, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
ஸ்ரேயன் வரைஞ்ச டிராயிங் பார்த்து சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
எல்லா எல்லாரும் சம்மர் என்ஜாய் பண்ணுறாங்க. சம்மர் லீவை எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க.
சம்மர் லீவுக்கு இன்னும் எனக்கு மண்டே மண்டே வெனஸ்டே ஃப்ரைடேல எனக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். அதனால நான்
நாங்க.